Hey team, good morning all. இன்னைக்கு நம்ம Day 5ல இருக்கோம். Day 5ல நம்ம இப்போ எங்கே தங்கணும் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, நம்ம எரியோட்டில் வந்துட்டு இங்கே ஒரு கோயில் இருக்கும். ஸோ அங்கே தான் தங்கியிருந்தோம். இப்போ அடுத்தது நம்ம இங்கேருந்து வேடச்சந்தூர் போகணும். ஐயோ, அந்த வேடச்சந்தூர் வந்து 15 கிலோமீட்டர் வரும். அங்கே போய் தங்கிட்டு அடுத்தது ஈவினிங் தான் கிளம்புறது. ஓகே, வாங்க நம்ம அப்படியே கிளம்பலாம். டீம், நம்ம அப்படியே இங்கே வந்துட்டு ஒரு கடையில் டீ குடிக்கிறதுக்காக நிற்கிறோம். வாங்க டீயை குடிச்சிட்டு அடுத்து அப்படியே வேடச்சந்தூர் கிளம்பலாம். ஓகேவா? நம்ம வந்துட்டு ஹால்ட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ஹால்ட்டு வந்துட்டு ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அங்கே தான், அங்கேருந்து அடுத்து ஈவினிங் தான் நம்ம கிளம்புவோம். சரி வாங்க போகலாம். அப்படியே நம்ம அப்படியே ஹால்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த இங்கே நாங்கள் எங்கே வேடசந்தூரில் எங்கே தங்கியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஐயனார் கோயில் இங்கே வந்துட்டு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் தங்கியிருக்கோம். வாங்க அப்படியே கோயிலை காட்டுறேன். அப்படியே சாப்பிட்டு அடுத்து ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டு குளிக்கிறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தப்ப எங்கடா இடம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தப்போ ஒரு இடம் கிடைச்சிச்சு. அப்படியே பின்னாடி பாருங்க, போர் செட்டே நமக்காக முருகன் கொடுத்துருக்காருங்க. குளிச்சு ஜாலியாக அடுத்து ரெஸ்ட் எடுக்கலாம். வாங்க டீம், நம்ம எல்லாரும் குளிச்சாச்சு. போர் செட்டில் வேற மாதிரி ஒரு குளியல். அப்படியே அடுத்தது ரெஸ்ட் தான். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஈவினிங் தான் நம்ம அடுத்து கிளம்ப போகிறோம். இன்னும் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் குளிச்சுட்டு ரெஸ்ட்டு. ஓகே, நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்காக நம்ம ஐயனார் கோயில் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் சாப்பிடலாம். இட்லி பொடி சாம்பார். நம்ம அப்படியே இடத்தையும் முடிஞ்சாச்சு. அப்படியே தூங்கலாம். அடுத்து ஈவினிங் எல்லாரையும் பார்க்குறேன். Okay, bye.
A few moments later.
Team, நம்ம அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே நேராக போகிறோம்னா, இங்கேருந்து ஒட்டஞ்சத்திரம் 25 கிலோமீட்டரு. அதுதான் எப்படி நடக்க போகிறோம் தெரியல. ஓகேவா, வாங்க அப்படியே கிளம்பலாம். இங்கே நடந்து போகிற வழியில வந்துட்டு ஏகப்பட்ட தேரெல்லாம் வருது. அப்படியே வாங்க காட்டுறேன்.
ஸோ டீம், நம்ம அப்படியே ஒட்டஞ்சத்திரத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பழனி வந்துட்டு வெறும் 30 கிலோமீட்டர் தான், ஓகேவா? நாளைக்கு நம்ம போகலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கெல்லாம் வெயிட் பண்ணுங்க. Okay, bye.